உங்களோட இந்த இன்று வந்து இந்த இளம் பசுமை ஆர்வலரை சந்திக்கிறது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம மாவட்டத்துல இளம் பசுமை ஆர்வலர்னு ஒரு திட்டம் மாவட்ட ஆட்சியர் தொடங்கியிருக்காரு. இதுல 6000 பள்ளி மாணவர்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வார இறுதிகள்ல, சனிக்கிழமைகள்ல சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வை செய்யறோம். அதுல இதே போல ஆலமரம் போல என்ஜிஓட இணைந்து பனை விதைக்கிறது. வெளியில ஒரு துணிப்பை பார்த்திருப்பீங்க இல்லையா? இந்த துணிப்பைக்கு எதிரான, பிளாஸ்டிக் எதிரான விஷயங்கள், காலநிலை மாற்றத்துக்கு எதிரான இந்த மாதிரி கையெழுத்து இயக்கம், துண்டறிக்கை வழங்குதல், இது எல்லாத்தையும் தாண்டி வெறும் மேடையில் பேசுதல் அல்ல. இந்த சுற்றுச்சூழலில் கொஞ்ச போது மிக சின்ன கரிசனத்தோடு ஒவ்வொரு வார இறுதியிலும் பயணிக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்ட விருதுகளை இந்த மாவட்டம் முழுக்க உருவாக்கி கருவேல மரங்களுக்கு பெயர் போன இந்த ஊரை மாற்றி பசுமையாக மாற்றுவதுதான் நம்ம நோக்கம். இந்த காலநிலை அகதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்று நாம் ஒரு மிக மோசமான சூழல். நம்ம கிட்ட எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். எல்லா அறிவியல் வளர்ச்சியும் அடுத்த பேரிடர் என்ன வரப்போகிறது என்பதை மட்டும்தான் சொல்லும். எந்த அறிவியல் வளர்ச்சியாலும் பேரிடரை தடுக்க முடியாது. அந்த பேரிடரை தடுப்பதற்கான சிறு புள்ளிதான். அழிய போகும் உலகை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இருந்தாலும் அடுத்த வர தலைமுறை மூச்சிரைத்து சாகக்கூடாது என்பதற்காக ஒரு சிறு பணியை தான், மரம் நடும் பணியை இந்த இயக்கம் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் முழுக்க செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இயற்கை ஆர்வலராக இந்த இளம் விதைகளை உங்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கணும் என்பதுதான். களப்பயணங்கள்ல 200வது வாரத்துல இவ்வளவு மக்களை சந்திச்சு பேசுறோம். இதே விஷயங்களை தொடர்ந்து நாங்க இப்ப கேஎஸ் பள்ளி மாணவர்களை வச்சு இந்த ஆலமர பூங்காவில ஆப்போசிட்ல பனை விதைகள் விதைக்க போறோம். சரி, இங்க கூடியிருக்கிறவங்களுக்கு மெசேஜ் வெறும் செய்தி அல்ல, இது அறிவு பகரும் தளம் மட்டுமல்ல, சிந்தனையை தூண்டும் தளமாகத்தான் நாம் செய்கிறோம். காலநிலை மாற்றத்துக்கு எதிராக ஒவ்வொரு தனி மனிதனும் இணைய வேண்டும். இல்லை என்றால் நாம் இன்று அனுபவிக்கக்கூடிய பேரிடர்களுக்கு மத்தியிலான நம் வாழ்வை தொடர்ந்து சூறையாடப் போகிறது இந்த இயற்கை பேரிடர்கள். நிச்சயமாக நம்ம மூணு வேளை உணவை ஒரே வேளையில கொடுத்து சாப்பிட சொன்னா நிச்சயம் நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்ம வாமிட் பண்ணுவோம். அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிகப்படியான வெப்பமும் அதிகப்படியான மழையும் நம்மளோட மனித வாழ்வை மட்டுமல்ல, எல்லா உயிர்கள் ஜீவராசிகளின் வாழ்வையும் சூறையாடி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நடக்கக்கூடாது என்றால், தடுக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்ச நகர்வாவது செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு மரமாவது நம்ம வீடுகளில் நட வேண்டும். ஒரு எங்கேயாவது ஒரு பொது இடங்கள்ல மரங்கள் வெட்டப்பட்டால் நாம் கேள்வி கேட்க வேண்டும். இந்த சூழலியலுக்கு சார்ந்து ஒவ்வொரு விழிப்புணர்வையும் ஒவ்வொரு குடும்பங்களிலையும் குப்பை மேலாண்மை, குப்பைகளை கையாள்வதிலிருந்து மரங்களை நடுவதிலிருந்து பல்வேறு பணிகளை நம்ம முன்னெடுத்து செய்தால் மட்டும்தான் காயப்பட்ட நம்மளோட பூமியை, மூச்சிரைத்துக் கொண்டிருக்கிற நம்ம பூமியை நம்மளால சரி செய்ய முடியும். இந்த சனி ஞாயிறுல நம்ம சாப்பிட்டு நல்லா நிம்மதியா குடும்பத்தோட இருக்கலாம். ஆனா இவ்வளவு பெரிய ஆளுமைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்தது எதுக்குன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் கள போராளிகளாக மாற வேண்டும். நீங்கள் உங்கள் வீடுகளிலும் உங்கள் பள்ளிகளிலும் இதே போன்ற அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் சார்ந்த பணியை செல்ல வேண்டும். கடந்த மாதம் அதிகப்படியான வெப்பம் மதுரையில் பதிவானது. அதிகப்படியான மழையும் அங்குதான் பதிவானது. இந்த சூழலியல் சார்ந்த அறிவை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படி பல மேடைகளிலும் நம்மாழ்வார் ஐயாவும் அப்துல் கலாம் ஐயாவும் கத்திக் கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து நாங்க கத்திக்கிட்டே இருக்கோம். இனிமும் நீங்களும் இந்த விஷயத்தை நீங்க எல்லாரும் இதை எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். ஏனென்றால் மிகப்பெரிய பேரழிவுகளை நாம் அடுத்த தலைமுறை சந்திக்க போகிறது. 2067இல் வரக்கூடிய மிகப்பெரிய பேராபத்து தமிழ்நாட்டிற்கு இப்போ 2027 30லயே வரக்கூடிய ஒரு சூழல், மிக அதிகப்படியான வெப்ப அலைகள், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நாம என்ன சார் பண்ணலாம்? நம்மளால முடிந்த ஒரு இடத்துல சிறிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். சூழலியல் சார்ந்த சிந்தனையை வேண்டும். சூழலியல் சார்ந்த நூல்களை வாசிக்க வேண்டும். எத்தனையோ நமக்கு சமூக வலைதளங்கள்ல, வலையொலிகள்ல நிறைய திரைப்படங்கள் பார்க்கிறோம், நிறைய ரீல்ஸ் பார்க்கிறோம். சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. எதுவுமே தெரியாம விருதுநகரை எதையும் பாதிக்காதுங்க கூடாது. எங்கேயோ பத்தி எரியக்கூடிய அமேசான் காடை பத்தி பாக்குறோம். எங்கேயோ எல்லா பனிப்பாறைகளும் உருகி கொண்டிருக்கின்றன. கடல் மட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் இன்னும் அடுத்து 2050 கடலோர மாவட்டங்கள்லாம் மூழ்க போகுது. மிகப்பெரிய பேராபத்துக்குள்ள சிக்க போறோம். தொடர்ந்து போயிட்டு இருக்க கடலை நோக்கி போயிட்டு இருக்க தண்ணியை காப்பாற்ற என்ன நம்ம கிட்ட டெக்னாலஜி இருக்கு, நாம என்ன செய்ய முடியும்? பாட புத்தகத்தை தாண்டிய இந்த அறிவை உங்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடை. தயவு செய்து சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை நீங்க வாங்கிக்கணும், உள்வாங்கிக்கணும். இதுல ஒவ்வொருத்தரும் இந்த களப்பணிகள்ல நீங்க ஈடுபட வேண்டும் என்பதற்காக இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த சூழலியல் இயக்கம் விருதுநகர்ல ஆலமரம் அமைப்புக்கு வந்து நன்றி கூறி, நீங்க எல்லோரும் இதில் இணைய வேண்டும் என்று ஒரு இயற்கை ஆர்வலராக கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் மரங்களின் நண்பர் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.